எல பிரபு, நல்லா உட்காந்துட்டியா? கிளம்புவோமா?
ஆ நல்லா உட்காந்துட்டேப்பா, போலாம்.
மவனே அலெக்ஸு, வேலைக்கு கிளம்பிட்டியாக்கும்?
ஆமாம்மா, நேரம் ஆயிட்டு கிளம்பிட்டேன்.
எல்லாம் உன் பொண்டாட்டி எங்க ஆளை காணும், என்ன செய்தா?
ஏம்மா என்ன செய்தான்னு தெரியல, உள்ளதான் கடந்தா, போய் பாரு.
பாட்டி டாட்டா.
எல பிரபு, பரீட்சைக்கு நல்லா படிச்சியா?
ஆமா, இன்னைக்கு பரீட்சை இல்லை, மறந்தே போயிட்டேனே. பாட்டி நூற்றுக்கு நூறு வாங்கிருவேன், சூப்பராக படிச்சிருக்கேன்.
சரி மக்களே, ரெண்டு பேரும் பார்த்து போயிட்டு வாங்க.
சரி ஏம்மா, நேரம் ஆயிட்டு போயிட்டு வரட்டுமா?
ஆ சரிம்மா, போயிட்டு வா. எப்பவும் அலெக்ஸ் கிளம்புனான்னா ஏங்க டாட்டா பாய் பாய்னு சொல்லிட்டு போவா. இன்னைக்கு உள்ள கடந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கா?
ஒரு ஊரில் அழகே உருவாய் ஒருத்தி இருந்தாளே, அது நான் தான். அழகுக்கே இலக்கணம் எழுத அவளும் பிறந்தாளே, அதுவும் நான் தான்.
அடிய மருமவளே, அலெக்ஸும் பிரபுவும் கிளம்புதாங்க, நீ வழி அனுப்ப கூட வராம என்னட்டி செஞ்சுக்கிட்டு இருக்க? காலங்காத்தாலே மேக்கப் போட்டுட்டு எங்க கிளம்ப போற?
எத்தை மகளிர் குழு மீட்டிங் இருக்குல்ல, போகணும் தே. அவர் கிளம்பிட்டாரோ?
ஆமாட்டி கிளம்பிட்டான், இப்பதான் கிளம்பி போனாங்க ரெண்டு பேரும்.
ஐயையோ, கிளம்பிட்டாராக்கும். குழு பைசா ஆயிரத்தி இரநூறுவா கொடுக்கணும். போன வாரமே கொடுக்க வேண்டியது, இந்த வாரம் தாரேன்னு சொல்லியிருந்தேன். அவர்கிட்ட வாங்கிடலான்னு நினைச்சேன், மறந்து போய் விட்டுட்டேனே. இப்போ என்ன செய்ய?
குழு பைசெல்லாம் வேணும்னா முதலே கேட்டு வாங்கி வைக்கணும் மருமவளே. இப்படி கேட்காம விட்டுட்டு கடைசியில புலம்ப கூடாது.
மறந்துட்டேன் தே. நான் என்ன வேணுக்குனேவா கேட்காம விட்டேன், மறந்து போயிட்டு. இப்போ என்ன செய்ய? சரி, அவளுகிட்ட போய் ஏதாட்டும் ஒன்று சொல்லி சமாளிக்க வேண்டியதுதான். அடுத்த வாரம் தாரேன்னு சொல்லிட்டு வாரேன்.
சரி, சாப்பிட்டியா நீ?
இல்லத்தே, எனக்கு சாப்பாடு வேண்டாம், நேரம் ஆயிட்டு. சாப்பிடலாம் நேரம் இல்லை எனக்கு.
என்னட்டி குழு மீட்டிங்ல எதுவும் விருந்து வைக்கேன்னு சொல்லியிருக்காங்களா?
எத்தே, அவளுகளா விருந்து வைப்பாளுக, பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டாளுகத்தே.
அவளுகளும் ஒன்றும் கொடுக்க மாட்டாளுக, இவளும் சோறு திங்காம போவா. போய் உளுந்து கிடக்க போறா மயங்கி. இது பெரிய கலெக்டர் மீட்டிங் பாரு, நேரத்துக்கு அப்படியே போகணும். போய் ரெண்டு இட்லியை தின்னுட்டு போ, எங்கனையாவது போய் மயங்கி உளுந்துறாத.
சரித்தே, சாப்பிட்டுட்டே போறேன்.
என்ன இந்த பொக்க மனுஷன் ஃபோனை எடுக்க மாட்டேக்காரு?
நெட்டம்மா, என்ன ஃபோன் அடிச்சிருக்க? ஆச்சரியமா இருக்கு.
பொக்க மனுஷா, உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம்.
எட்டி என்ன நீ அம்மாவாக போறியா?
அடச்சி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கள் அம்மாவும் அப்பாவும் வந்திருக்காங்க.
அப்படியா நெட்டம்மா, கல்யாணத்துக்கு பிறகு இப்போ தான் வந்திருக்காங்கல்ல?
ஆமாம் பொக்க மனுஷா, சீக்கிரம் வீட்டுக்கு வாரும், லீவ் போட்டு வாரும். மாமா போய் கறி கடைக்கு போயிருக்காரு, கறி வாங்கிட்டு வந்தோடனே நல்லா சாப்பாடு செஞ்சு அவங்களுக்கு விருந்து வைக்கணும்ல, சீக்கிரம் வாரும்.
அப்படியா, ஆபீஸ்ல கொஞ்சம் வேலை கிடக்கே.
லீவ் போட்டு வாரும், லீவு கொடுக்கலன்னா வேலை எழுதி கொடுத்துட்டு வந்துடும்.
ஏட்டி மெண்டலு, என்ன வேலை எழுதி கொடுத்துட்டு வர சொல்ற? அப்புறம் சோத்துக்கு என்ன செய்ய?
தெரியுதுல்ல, அப்போ லீவ் போட்டு வாங்க.
சரி டி வாரேன். அவங்க நம்ம வீட்டுக்கு வரவே இல்லை, இப்போ தானே வந்திருக்காங்க. சரி வாரேன்.
வரும்போது ஒரு ஒரு கிலோ பால்கோவா வாங்கிட்டு வாங்க. எங்கள் டேடி நைனாக்கு பால்கோவான்னா ரொம்ப பிடிக்கும்.
சரிம்மா, வாங்கிட்டு வாரேன்.
சரி ராமு, சீக்கிரம் வந்துருங்க. அவங்க உங்களை தான் கேட்டாங்க. வந்தோடனே மருமகன் எப்படி இருக்காரு, எங்கே போயிட்டாரு, வேலைக்கு போயிட்டாரான்னு விசாரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதனால சீக்கிரம் வந்துருங்க.
சரி நெட்டம்மா, இன்னொரு பத்து நிமிஷத்துல கிளம்பிடுதேன்.
சரி வாங்க, நான் போய் டேடி நைனாக்கு ஜூஸ் கொடுக்கேன்.
நெட்டம்மா, நீ ஜூஸ் போடாத, வேணா கடையில வாங்கி கொடு, இல்லைன்னா சித்தியை போட்டு கொடுக்க சொல்லு.
ஏன் எங்கள் டேடி நைனாக்கு நான் ஜூஸ் போட்டு கொடுக்கக்கூடாதோ?
இல்ல ஐயோ பாவமே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்காரேன்னு சொன்னேன். சரிம்மா, நான் வாரேன்.
சரி வைங்க ஃபோனை. சீ, நான் சமைக்கேன்னா இந்த வீட்டில் யாருமே விட மாட்டேக்காகப்பா. ஒரு சூசாவது போட்டு கொடுக்கலான்னு பார்த்தா அதை கூட போட விட மாட்டேக்காரு. கொஞ்சமாட்டு நம்ம மேலே நம்பிக்கை வச்சு சமைக்க விடலாம்ல. ஒரு நாள் அத்தை ஜூஸ் கேட்டாங்க. அன்னைக்கு பார்த்து வீட்டில் எலுமிச்சம்பழம் இல்லை. நான் என்ன செய்வேன்? பாத்திரம் கழுவுற நல்லா விம் லிக்விட் இருந்துச்சு, அதை ஊற்றி நல்லா ஜூஸு கலக்கி கொடுத்தேன். அது என்ன நுரைச்சிக்கிட்டு சூப்பராக அழகாக இருந்துச்சு. அத்தை குடித்ததில் என்ன ரெண்டு நாளைக்கு வயிற்றால போச்சு. ஆஸ்பத்திரிக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சோம். அதுக்கெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா? என்னைய சமைக்கவே விட மாட்டேக்காங்க.
என்னடி ராதா, மீட்டிங் இருக்கு, ஒன்பது மணிக்கெல்லாம் வந்துருங்க, சார் வருவாருன்னு சொன்னாலுக. வந்து பார்த்தா ஒருத்தையும் காணோம். வேற எங்கேயும் மீட்டிங் வச்சிருக்காளுகளோ? இல்லையே செல்வி, மரத்தடிக்கு தானே வர சொன்னாலுக. நம்ம தான் சீக்கிரமே வந்துட்டோம் போல. சரி வா உட்காருவோம். ஆ ஆட்டோ ஆட்டோ வா உட்காருவோம். எவ்வளவு நேரத்துக்கு நின்னுட்டே கிடக்க. செல்வி சாப்பிட்டு வந்தியா? ஆமா ராதா, சாப்பிட்டு தான் வந்தேன். எங்க வீட்டுக்காரு கடையில இருந்து பூரி கொடுத்து விட்டாரு, நல்லா சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். நான் நேத்து வச்ச பழையது கிடந்துச்சு, ரெண்டு வெங்காயத்தை வச்சு சாப்பிட்டுட்டு வந்தேன். இந்த வெயிலுக்கு பழைய சோறு சாப்பிட்டா நல்லா அமிர்தமா இருக்குமே. ஆமா செல்வி, நல்லா தான் இருக்கும். எங்க வீட்டுக்காரர் வந்தாருன்னா அவ்வளவு கஞ்சியையும் குடிச்சிட்டு போயிருவாரு. இன்னைக்கு அவரை ஆளை காணோம். காலங்காத்தால எந்திரிச்சு எங்கேயோ போயிட்டாரு போல. அதனாலதான் கிடந்த கஞ்சியை பூரா நான் குடிச்சிட்டு வந்துட்டேன். என்ன குழுவுக்கு நேரம் ஆயிட்டுன்னு ஓடி வந்தா ஒருத்தரையும் காணோம். ஏம்மா இங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்துகிட்டு இருக்கோமே, உன் கண்ணுக்கு தெரியலையோ? சரி உட்காரு. மீட்டிங் மீட்டிங் நானுவ ஒரு மீட்டிங்கையும் காணுமே.
ஏட்டி சார் வந்திருக்காரு, எல்லாரும் எந்திரிச்சு நின்னுங்க டி.
இவர் என்ன பெரிய கலெக்டரா? நாங்களும் எந்திரிச்சு நிக்க முடியாது.
வணக்கம்மா, எல்லாரும் வந்தாச்சா?
பாதி பேர் தான் இருக்கோம், மிச்ச பேரை காணும்.
ஏம்மா ஃபோன் அடிச்சு எல்லாரையும் வர சொல்லுங்கம்மா, லோன் விஷயமா பேசணும்.
வருவாளுக சார், கொஞ்ச நேரம் உட்காருங்க, எல்லாரும் வந்துருவாங்க.
ஏ பொம்பளைகளா, சார் வந்து நின்றுக்கிட்டு இருக்காரு, நீங்க பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. போய் டேபிள் சேர்லாம் கொண்டு வாங்க சாருக்கு.
பங்கஜக்கா, நீங்க தானே குழு தலைவி, நீங்க போய் டேபிள் சேர கொண்டு வாங்க. நாங்கெல்லாம் கொண்டு வரணும்னு ஒன்றும் அவசியம் இல்ல.
ஏட்டி தலைவியா வேலை செய்வாங்க, தொண்டர்கள் தான் வேலை செய்யணும். நீங்க போய் செய்யுங்க போங்க.
அப்படியெல்லாம் எடுபுடி வேலையெல்லாம் செய்ய முடியாது, நீங்களே போய் எடுத்துக்கோங்க.
சீ, இவளுகெல்லாம் ஒரு காசுக்கும் ஆக மாட்டாளுக. எல்லா வேலையும் நம்மளே செய்யணும். சார் சார் டேபிள் சேரெல்லாம் போட்டேன் சார், உட்காருங்க சார்.
ஆ சரிம்மா, உட்காருதேன்.
ஐயோ எலிச்சக்கா, மீட்டிங் ஆரம்பிச்சிட்டு போலையே.
சரி வா, நைஸா போய் உட்காந்துக்கிடுவோம். மீட்டிங்க்கு வர நேரம் மாட்டேங்குது, சொல்லி தானே விட்டேன் ஒம்பது மணிக்கெல்லாம் வந்துடணும்னு. சார் வந்து காத்து கிடக்காரு, நீங்கள் இவ்வளோ லேட்டாக வரீங்க.
பங்கச்சக்கா மன்னிச்சுக்கிடுங்க, கொஞ்சம் நேரம் ஆயிட்டு பாத்துக்கோங்க. பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு அவர் ஆபீஸ்க்கு அனுப்பிட்டு சீக்கிரம் ஓடி வந்திருக்கேன். அதுக்குள்ள கொஞ்சம் நேரம் ஆயிட்டு.
டயம்னா டயத்துக்கு வந்துடணும், சொன்ன நேரத்துக்கு வரணும். அப்போ தான் குழுவில் இருக்க முடியும். கரெக்டாக லோன்லாம் அப்போ தான் தருவோம்.
சரிக்கா சரிக்கா, அடுத்த மீட்டிங்க்கு கரெக்டா வந்துருதேங்க்கா.
ஆ போய் உட்காருங்க.
வாங்க எலிச்சக்கா, போய் உட்காருவோம். லட்சுக்குட்டி, மாலா நெட்டச்சிலாம் ஆளை காணும், வரலையா அவளுகளாம்? இக்கா மாலா ஃபோன் அடிச்சாக்கா, அவங்க மாமியார் சாப்பிட்டு தான் போகணுன்ட்டாங்களா. உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த உடனே ஓடி வரேன், ரெண்டு இட்லி பிச்சு போட்டு வரேன்னாக்கா.
சரி சரி வரட்டும்.
ஏம்மா மீட்டிங் ஆரம்பிப்புமா? எல்லாரும் வந்தாச்சா?
ஹலோ ஹலோ ஹலோ, நான் வந்துட்டேன்.
ஏட்டி ஒத்த ரோசா, மீட்டிங்க்கு வர நேரமாட்டியுது. ஒம்பது மணிக்கு சொன்னால் பத்தே காலுக்கு வர.
நீங்க என்னத்துக்கு பத்தே கால் வரைக்கும் மீட்டிங் ஆரம்பிக்காம வச்சிருக்கீங்க? ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சிருக்க வேண்டியதானே?
எல்லாரும் வந்தால் தானே டீ ஆரம்பிக்க முடியும்.
மீட்டிங்னா நல்லா அழகா தயாராயிட்டு வர வேண்டாமா? இந்த மாதிரி கோட் சூட்லாம் போட்டு வந்தா தானே மீட்டிங்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் இந்த ட்ரெஸ்ஸை பார்த்து போட்டு வந்தேன். எப்படி இருக்கேன் ட்ரெஸ்ஸு?
ஆ தொடப்பக்கட்டைக்கு பட்டு கொஞ்சம் கட்டின மாதிரி இருக்கு. போ போய் உட்காரு.
சுத்த ரசனை கெட்ட கிளவியா இருக்கு.
ஏம்மா எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்கு வந்து லோன் கொடுக்குற விஷயமா தலைவி பேசியிருந்தாங்க. தலைவி பங்கஜம் அவர்கள் நேற்று என்கிட்ட சொன்னாங்க, உங்களுக்கெல்லாம் லோன் வேணும்னு. ஒரு ரெண்டு லட்ச ரூபா லோனு சாங்ஷன் பண்ணியிருக்கோம்மா. நீங்கள் இருபது பேர் இருப்பீங்கல்ல மொத்தம், இன்னும் சில பேர் வராமல் இருக்கீங்க. இருபது பேர் சேர்ந்து ஆளுக்கு கொஞ்சமாக லோனை பிரிச்சுக்கோங்க. யாருக்கு வேணுமோ வாங்கிக்கோங்க, வேண்டாதவங்க விட்டு கொடுத்துக்கோங்க. சரியா? ரெண்டு லட்சம் லோனு கொடுக்கேன்.
சார் என்ன ரெண்டு லட்சம் தான் தாரீங்க? மற்ற குழுவுல எல்லாம் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் தாராங்க. ரெண்டு லட்சம் எங்க காணும்? இருபது பேருக்கு பிரிச்சா கூட கொஞ்சமா தான் வரும். யாருமே லோன் வேண்டாம்னு விட்டு கொடுக்கவே மாட்டாளுகளே. எல்லாரும் லோன் வேணும் பாளுக. அப்ப காணாதே, பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்காவது கரெக்டா இருக்கும்னு பார்த்தேன். நீங்க என்ன இப்படி கொஞ்சமா தாரீங்க?
ஏம்மா மற்ற குழுவிலலாம் எல்லாரும் ஒழுங்கா பைசாவை அடைக்காங்கம்மா. மாதம் மாதம் நீங்கள் யாரும் சரியாகவே துட்டு கட்ட மாட்டேக்கிங்க. நான் கை காசு போட்டு போட்டு மாதம் மாதம் கணக்கு முடிச்சுக்கிட்டு இருக்கேன். உங்ககிட்ட வாங்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிருது. அதனால இப்போ லோன் கொடுக்க நான் கொஞ்சம் யோசிக்கத்தாம்மா செய்யணும். நீங்கள் எல்லாரும் ஒழுங்கா கட்டுனீங்கன்னா பிறகு பார்ப்போம்.
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? நாங்கெல்லாம் கரெக்டா கட்டிடுவோம் சார்.
நீ ஒருத்தி மட்டும் கரெக்டாக கட்டினா போதுமாட்டி? இந்த ராதெல்லாம் கெட்டவே மாட்டா. எனக்கு ஏற்கனவே சேலைக்கு வேற ஒரு நானூற்றம்பது ரூபா பாக்கி இருக்கு, அதையே கொடுக்க மாட்டேக்கா. குழு பைசா வேணும்னா அவள் வீட்டுக்கு நான் நடையா நடக்க வேண்டியிருக்கு.
சரி, எனக்கு லோன் வேணும். எப்படியும் ஒரு ஐம்பதாயிரமாவது எனக்கு வேணும். யாராட்டும் ஒருத்தர் விட்டு கொடுத்தீங்கன்னா எனக்கு அதையும் சேர்த்து நான் வாங்கிக்கிடுதேன். என்ன செய்ய, லோனை வாங்கி வாங்கி பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்ட தான் சரியா இருக்கு. கரெக்டாக ஃபீஸ் கட்டுற நேரத்துக்கு லோன் கிடைக்கி வாங்கி கொண்டு கட்டிட்டு பேசாம இருக்க வேண்டியதுதான். சரி டி, அதுக்காக நம்மளுக்கு யூஸ் ஆகுதுல்ல. நானும் என் மவனுக்கு ஃபீஸ் தான் கட்டுவேன்.
சரிம்மா, நாளைக்கு ஃபார்ம்லாம் எழுதி நான் கொடுத்து விடுதேன். எல்லாருக்கும் கையெழுத்து போட்டுருங்க. யார் யாருக்கு லோன் வேணுமோ அவங்களாம் ஆதார் கார்டு எல்லாம் கொடுத்துருங்க. சரியா? நான் அந்த பங்கஜ காட்ட சொல்லி உங்களுக்கெல்லாம் லோன் ஏற்பாடு பண்ணியிருந்தேன்.
ஆ சரி சார், சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுங்க.
சரிம்மா, மீட்டிங் முடிஞ்சுது, நீங்கள்லாம் கிளம்பலாம்.
ஏக்கா, நெட்டச்சி எங்க ஆளையே காணோம். லட்சுமி அக்கா, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? நெட்டச்சியை பார்க்க உங்க அம்மாவும் அப்பாவும் போயிருக்காங்களா, அதனால மாமியார் வீட்டில் தடபுடலாம் விருந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அப்படியாட்டி? இங்கே நாலு தெரு தள்ளி தானே இருக்கு, அதுக்கு என்ன விருந்து? நாலு தெரு தள்ளி இருந்தாலும் இத்தனை நாளா அவங்க அம்மாவும் அப்பாவும் அவளை பார்க்க போகவே இல்லையா. அவ தான் தினம் இங்கே வந்துருதால்ல, அவங்களுக்கு போக நேரமே கிடைக்கல போல. அதனால இன்னைக்கு தான் வந்திருக்காங்க. வந்த உடனே அங்கே எல்லாம் ஆடை வெட்டு கோழியை வெட்டுன்னு வெட்டிட்டு கிடக்காங்க. சரி சரி, நல்லா இருந்தா சரிதான். சரிக்கா, நேரம் ஆயிட்டு துணியை ஊற வந்தேன், போய் துவைக்கணும், போயிட்டு வரட்டா? எல்லாரும் கிளம்ப வேண்டியதுதான், இங்க என்ன வேலை?